அவர் வேடந்தாங்கல் பறவை மாதிரி அடிக்கடி கூட்டணி மாற்றிட்டு இருக்கார். வேடந்தாங்கல் தான் பறவை, அந்த ஏரியில் தண்ணி நிரம்பி இருக்கும்போது வரும், தண்ணி வத்துனா போயிடும், மறுபடியும் தண்ணி வரும்போது வரும். அப்படி ஒவ்வொரு தேர்தலையும் கூட்டணி மாறி மாறி வச்சுட்டு இருக்கிறதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லை, திரு ரா பெரியவர் ramadass அவர்கள் ஒரு பேட்டியில் கொடுக்கும்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு எவ்வளோ மார்க் கொடுக்குன்னு சொன்னார். பூஜ்ஜியம் கொடுப்போம்னாரு. இப்போ அந்த கட்சியில் போய் இணைஞ்சு அவருடைய வேட்பாளர் வெற்றி பெறன்னு சொல்கிறாரு. ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு கட்சி ஆதிக்கிற கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி.
கடந்த பத்தாண்டு காலம் பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியின் டெல்லியிலே ஒரு அங்கமாக இருக்கிறது. நாம் எங்கேயும் செல்லவில்லை, நாம் இங்கே தான் இருக்கின்றோம். மற்றவர்கள் தான் அங்கே சென்று இங்கே சென்று நம்மை குறை சொல்கின்றார்கள், இவர்கள் இங்கே செல்வார்கள் அங்கே செல்வார்கள் என்று. ஒரு சிலர் நம்மை விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றால் வேடந்தாங்கல் பறவைகள் இல்லை. நாங்கள் வேடந்தாங்கல் பறவைகள் கிடையாது, வேடந்தாங்கல் சரணாலயம். நாங்கள் யார் வந்தாலும் நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம், அவர்களுக்கு உழைப்போம், வெற்றி பெற வைப்போம். அதுதான் எங்களுடைய எண்ணம், எங்களுடைய குணம், எங்களுடைய வளர்ப்பு. யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டோம் நாங்கள்.